The army of Shaitan
إِنَّهُ لَكُمْ عَدُوٌّ مُّبِينٌ.
முழுக்க முழுக்க மார்க்க விளக்கத்தை மட்டும் சொல்லக்கூடிய ஒரு தொடர் அல்ல இது. மாறாக மார்க்க ஆதாரங்களின் வெளிச்சத்திலும் மற்றும் அறிவுசார் ஆய்வுகளின் அடிப்படையிலும் நம்மை சுற்றியிருக்கும் உலகில் நடக்கும் விடை காணப்படாத பல மர்மங்களினதும் மற்றும் அமானுஷ்யமான பல நிகழ்வுகளதும் பின்னணிகளை அலசும் ஒரு தொடராகவே இன்ஷா அல்லாஹ் இது இருக்கும். இந்த நெடுந்தொடரில் இரண்டு வகையான தகவல்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கும். முதலாவது வகையான தகவல்கள் குர்ஆன் மற்றும் ஹதீஸ் ஆகியவற்றின் அடிப்படையில் முமின்கள் நம்ப வேண்டிய பல மறைவான அம்சங்கள் பற்றி இங்கு அலசப்படும். இதில் அநேகமானவை ஈமானோடு தொடர்பு பட்டவை. இவற்றை எந்த அடிப்படையில் நம்ப வேண்டுமோ அந்த அடிப்படையில் மட்டுமே ஒவ்வொரு முஸ்லிமும் நம்ப வேண்டும். அதற்கு மாற்றமான வேறு அடிப்படைகளில் இவற்றை நம்பினால் இறைச்செய்திகளை நிராகரித்த குற்றத்தை செய்தவர்களாக வேண்டிய நிலைக்கு நாம் தள்ளப்படலாம். எனவே இந்த வகையான செய்திகள் முறையான மார்க்க ஆதாரங்களின் அடிப்படையில் தெளிவான விளக்கங்களோடு அலசப்படும். இவ்வாறான கருத்துக்கள் விடயத்தில் எவருக்காவது என்னோடு மாற்று கருத்து ஏற்பட்டால் இந்த தொடர் நிறைவடைந்த பின் இன்ஷா அல்லாஹ் தாராளமாக அது குறித்து எதிர்வாதம் வைக்கலாம். பகுத்தறிவு, யதார்த்தவாதம் போன்ற சித்தாந்தங்களின் அடிப்படையிலேயே தமது வாழ்வில் அனைத்தையும் சிந்தித்து பழகிவிட்ட இன்றைய தலைமுறையில் அநேகமான முஸ்லிம்கள் கூட மறைவான உலகம் பற்றிய மார்க்கத்தின் நிலைப்பாடுகளை இன்று தலைகீழாகவே புரிந்து வைத்திருப்பதை அவதானிக்க முடிகிறது. பல மார்க்க ஆதாரங்களை அவை கூறும் உண்மையான கருப்பொருளில் புரிந்து கொள்ளாத நிலையில் இவ்வாறானவர்கள் ஆதாரங்களை அணுகுவதையும் பார்க்க முடிகிறது. இவ்வாறான தப்பான அணுகுமுறைகளை தகர்த்தெறிய வேண்டியது ஒவ்வொரு முஸ்லிமினதும் கடமை. இந்த கடமையுணர்வின் அடிப்படையிலும் பல அமானுஷ்யமான அம்சங்களை இந்த பகுதியில் அலசவிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தக்க ஆதாரங்களோடு ஒவ்வொன்றும் தெளிவாக நிரூபிக்கப்படும். இரண்டாவது வகையான தகவல்கள். இந்த வகையைச் சார்ந்த தகவல்கள் மேற்கூறப்பட்ட முதலாவது வகையிலிருந்து சற்று மாறுபட்டது. அறிவியல் மற்றும் நிதர்சனம் சார்ந்த பகுதிதான் இது. இந்த வகையான தகவல்களில் மார்க்க நிலைப்பாடுகளுக்கு எந்த வகையிலும் முரணாகாத விதத்தில் விஞ்ஞானம் சார்ந்த சில அம்சங்கள் அலசப்படும். மேலும் மைய நீரோட்ட வரலாற்று பதிவுகளில் சொல்லப்படாமல் மறைக்கப்பட்ட பல வரலாற்று உண்மைகள் மற்றும் தற்கால உலகில் பரவலாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பல அமானுஷ்ய நிகழ்வுகள் போன்றவை பற்றியும் தேவைக்கேற்ப இங்கு அலசப்படும்.
இவ்வாறான அறிவுசார் பகுதிகளில் எனது கருத்துக்கள்தான் நூற்றுக்கு நூறு வீதம் சரி என்று நான் முழு உத்தரவாதத்தோடு வாதிட மாட்டேன். எனது தேடல்களுக்கும் ஆய்வுகளுக்கும் அமைய இந்த கருத்துக்கள் தாம் உண்மை என்பதுதான் இங்கு எனது நிலைப்பாடு. நான் சொல்கிறேன் என்பதற்காக இவ்வாறான தகவல்கள் அனைத்தையும் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறுவது எனது நோக்கமல்ல. வாசகர்களாகிய நீங்கள் இவற்றை வாசிப்பதோடு மட்டும் நிறுத்திக் கொள்ளாமல் அவரவர் சக்திக்குட்பட்ட வகையில் இது குறித்து மேலதிக தேடல்களை நீங்களும் மேற்கொள்ள வேண்டும். அந்த தேடல்களின் மூலமும் எனது கருத்துக்களை சரியென்று உறுதிப்படுத்திக் கொண்ட பிறகே நீங்கள் இவ்வாறான தகவல்களை ஏற்றுக்கொள்வது சிறந்தது. இதையே நான் வலியுறுத்துகிறேன். சுருக்கமாக கூறுவதென்றால், மேலே குறிப்பிடப்பட்ட இரண்டு வகையான தகவல்களும் இரண்டர கலந்த நிலையில்தான் இந்த நெடுந்தொடர் அமைந்திருக்கும். மார்க்க நிலைப்பாடுகள் சார்ந்த அம்சங்கள் எவை, உலகளாவிய அம்சங்கள் எவை என்பதை வாசகர்கள் இலகுவாக பிரித்தறிந்து கொள்ளும் வண்ணமே இந்த தொடர் வடிவமைக்கப்பட்டிருக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த இடத்தில் வாசகர்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். அதாவது, மார்க்க நிலைப்பாடுகள் மற்றும் மார்க்கமல்லாத உலகளாவிய தகவல்கள் ஆகிய இரண்டு வகையான தகவல்களையும் ஒன்றாக கலந்துதான் இந்த தொடர் அமைய வேண்டுமா? இரண்டு வகையான தகவல்களையும் தனித்தனியாக பிரித்து வெவ்வேறு ஆய்வுகளாக வெளியிட்டால் பல குழப்பங்களை தவிர்க்கலாமே என்ற கேள்விதான் அது. இந்த கேள்விக்கான சுருக்கமான எனது பதில் இதுதான். இங்கு நாம் அலசவிருக்கும் விடயத்தை பொறுத்தவரை மார்க்க ஆதாரங்களையும் அது சார்ந்த உலகளாவிய தகவல்களையும் தனித்தனியாக அலசுவதை விட ஒன்றாக சேர்த்து அலசுவதுதான் பொருத்தமான அணுகுமுறை. இரண்டையும் தனித்தனியாக பிரித்து அணுகும் போது பல மர்மங்கள் பற்றிய உண்மைகளை தெளிவான வடிவத்தில் வெளிச்சம் போட்டு காட்டுவது என்பது மிகவும் கடினமான காரியம். இதை எனது அனுபவத்தில் உணர்ந்திருக்கிறேன். இதன் விளைவாகவே இந்த அணுகுமுறை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. எனது அணுகுமுறையில் இருக்கும் நியாயங்களை இந்த தொடர் நிறைவடையும் போது வாசகர்களாகிய நீங்களே புரிந்து கொள்வீர்கள். இந்த தொடர் மூலம் பல அதிர்ச்சி தரும் தகவல்கள் உங்களை வந்தடைய காத்திருக்கின்றன. இதுவரை நீங்கள் கற்றறிந்திருக்கும் அறிவின் பிரகாரம் இந்த உலகம் எவ்வாறு இயங்குகிறது என்று நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறீர்களோ அந்த நம்பிக்கையின் அடித்தளத்தையே ஆட்டம் காணச் செய்வது போலவும் பல தகவல்கள் இங்கு சொல்லப்படும். இதன் மூலம் உங்கள் சிந்தனையை குழப்புவது எனது நோக்கமல்ல. மாறாக நிஜம் என்று இதுவரை நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கும் பல அம்சங்கள் உண்மையில் நிஜங்கள் அல்ல, அவை போலிகள் என்பதை உங்களுக்கு உணர்த்துவதே இந்த ஆய்வின் நோக்கம்.
எந்த ஒரு விடயத்தை பற்றியும் சரியான உண்மையை அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் அதை பல மாறுபட்ட கோணங்களிலிருந்து நோக்க வேண்டும். அப்போதுதான் அதன் சரியான வடிவத்தை கிரகித்துக் கொள்ள முடியும். இதுவரை இந்த உலகத்தையும் இதிலிருக்கும் படைப்புகள், ஜீவராசிகள் போன்றவற்றையும் குறிப்பிட்ட ஒரு கோணத்தில் மட்டுமே நம்மில் அநேகமானோர் பார்த்து பழகிவிட்டார்கள். ஆனால் இதே உலகத்தை வேறொரு கோணத்திலிருந்து பார்க்கும்போது இதுவரை பார்வைக்கு புலப்படாத பல உண்மைகள் பளிச்சென்று புலப்படும். வழமையான கோணத்திலிருந்து பார்த்தபோது விளக்கங்களுக்கு அப்பாற்பட்ட மர்மங்கள் போல தோற்றமளித்த பல அம்சங்கள் உண்மையில் மர்மங்கள் அல்ல என்பதும் இந்த மாறுபட்ட கோணத்தின் மூலம் புலப்படும். முதலாவது தொடர் ஜின்களின் உலகம் பற்றி விளக்கும் பல மார்க்க ஆதாரங்களை நமது புரிதலுக்கு ஏற்ப இலகுவாக விளங்கிக் கொள்ளும் பொருட்டு அல்லாஹ்வின் படைப்புகள் பற்றிய விஞ்ஞான ரீதியான பல அடிப்படைகளை அலசுவதாகவே இந்த முதலாவது தொடர் அமைந்திருக்கும். இதில் கணிசமான அளவு விஞ்ஞானம் பற்றிய தகவல்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கும். எனவே விஞ்ஞானத்தில் அவ்வளவாக ஈடுபாடில்லாத சில சகோதரர்களுக்கு இந்த தொடரை வாசிக்கும் போது சில சமயம் கொட்டாவி வரலாம். சில பகுதிகள் கொஞ்சம் புரிந்து கொள்ள கடினமானவை போலவும் இருக்கலாம். இருந்தாலும் சகித்துக் கொள்ளுங்கள், வேறு வழியில்லை. ஏனெனில் இந்த ஆய்வின் பிற்பகுதியில் அலசப்பட இருக்கும் ஜின்கள் பற்றிய பல மர்மங்களை புரிந்து கொள்வதற்கு இந்த அறிவியல் பற்றிய அறிமுகம் அத்தியாவசியமானது. இரண்டாவது தொடர் மார்க்க நிலைப்பாடுகள் குறித்த எந்த கருத்துக்களும் இந்த தொடரில் இருக்காது. மாறாக அதிர்ச்சி தரக்கூடிய, நம்ப முடியாத, மறைக்கப்பட்ட பல வரலாற்று சம்பவங்கள் பற்றி இந்த தொடரில் ஓரளவுக்கு அலசப்படும். இந்த தொடரில் பல சுவாரஸ்யமான உண்மை சம்பவங்கள் பற்றி கூறப்படும். மேலும் மாற்றுக் கருத்தில் இருக்கக்கூடிய பலருக்கும் இந்த தொடரில்தான் எனக்கு எதிரான அநேகமான மாற்றுக் கருத்துக்கள் தோன்ற வாய்ப்பிருக்கிறது. அவசியம் என்று கருதுவதாலேயே இந்த தொடரும் எமது ஆய்வில் உள்ளடக்கப்படுகிறது. மூன்றாவது தொடர், இதுதான் முக்கியமான தொடர். மார்க்க ஆதாரங்களின் அடிப்படையில் ஜின்களின் உலகம் பற்றி விரிவாக அலசும் ஒரு தொடராக இந்த தொடர்தான் இருக்கும். இந்த மூன்றாவது தொடர் மக்களுக்கு தெளிவாக புரிய வேண்டும் என்பதை கருத்திற்கொண்டு மட்டுமே மேற்குறிப்பிடப்பட்ட முதலாம், இரண்டாம் தொடர்கள் கூட உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் இந்த தொடர்களின் இறுதியில் மார்க்க ஆதாரங்களின் அடிப்படையில் ஜின்களின் உலகம் குறித்து யார் என்னோடு விவாதிப்பதாக இருந்தாலும் இந்த தொடரையொட்டியே விவாதிக்க வேண்டியிருக்கும்.
நான்காவது தொடர் மார்க்க ஆதாரங்களின் அடிப்படையிலும் மற்றும் நவீன அறிவியலின் அடிப்படையிலும் நாம் வாழும் இந்த பூமியை பற்றி ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தில் அலசுவதாகவே பிரதானமாக இந்த தொடர் அமைந்திருக்கும். இந்த தொடருக்கான அவசியம் என்னவென்பதுவும் இன்ஷா அல்லாஹ் தொடரின் இறுதியில் வாசகருக்கே புரியும். அறிமுகம் போதும் என்று நினைக்கிறேன். இனி நமது பயணத்தை ஆரம்பிக்கலாம். இன்ஷா அல்லாஹ் வளரும். அடுத்த எபிசோடை பார்க்க இங்கு கிளிக் செய்யவும்.